நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ், அதாவது எதிர்மறை விஷயங்கள் நடக்கும்ல ராகு திசையெல்லாம் இருக்கும்போது, அதை தடுக்கிறதுக்கு இந்த குட்டி அழகான மச்சமணி இல்லை ராகுமணின்னு சொல்லுவாங்க. மத்ஸ்யா அப்படின்னாலே ஃபிஷ் தானே. ஸோ இது மீன்ல இருந்து எடுத்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ரேர். இதை வந்து பெண்டன்ட் போட்டுக்கிறாங்க, இல்லை ரிங்ஸாக போட்டுக்கிறாங்க. இந்த மச்சமணி என்னென்னலாம் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, தடைகளை அகற்றும், ஆப்ஸ்டக்கல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தடைகளை அகற்றும். பிஸ்னஸ் தடையோ, இல்லை வீடு கட்டுறதுக்கு ஒரு தடையோ, இல்லை ஒரு கல்யாணம் காட்சிக்கு தடையோ, இது மாதிரி தடைகளை அகற்றும் ஒன்று. ரெண்டாவது, படிப்பில் தடை இருந்தால், படிப்பில் நாட்டம் இல்லாத குழந்தைகள், படிக்கவே படித்தது புரியல, அதனால் படிப்பை விட்டு விலகி போகிற குழந்தைகளுக்கு இது நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபைனான்ஷியல் க்ரோத், பணம் அப்படியே நிறைய பணம் வர்றதுக்கு இது ரொம்ப உதவும். ஸ்பிரிச்சுவலாகவும் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கும் இது நல்லபடியாக ஹெல்ப் பண்ணும். ஆன்மீக ஆன்மீகத்தில் நீங்கள் நோக்கி போயிட்டுருக்கீங்க, இல்லை ப்ரேயர்ஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை போட்டுக்கலாம்.